விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜப்பானில் வயதான தாத்தா கும்பல் ஒன்றினுடைய குற்றச்செயல்கள் பற்றிய செய்திகள் அந்த நாடு முழுவதும் பரவத் தொடங்கியதன் காரணமாக இவர்களை பற்றி பலவிதமான செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி இருக்கின்றன. இவர்கள் தொடர்பாக வெளியான பல சுவாரஸ்யமான செய்திகளை உங்களோடு காணொலியாக பகிர்ந்து கொள்கின்றேன். இப்போது இங்கே நாம் பார்க்க போகின்ற சம்பவம் எதிர்காலத்தில் திரைப்படமாக கூட ஆக்கப்படலாம் என்றும் பலரும் கூறும் அளவிற்கு இந்த சம்பவம் ஜப்பானில் பேசப்படுகிறது. சிறைச்சாலையில் சந்தித்துக் கொண்ட மூன்று ஆண்கள் அவர்களுக்குள் நட்பாக பழகி அதன் பின்னர் தங்களின் நட்பினை வலுப்படுத்தி மூன்று பேரும் இணைந்து ஜப்பான் நாட்டினுடைய பல பகுதிகளில் கொள்ளையடித்திருக்கின்றார்கள். இதில் ஆச்சரியமான விடயம் என்னவென்றால் மூன்று பேரும் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்பதோடு இதன் காரணமாக ஜப்பானில் இந்த முதியோர் மூவரும் தாத்தா கேங், அதாவது கிராண்ட்பா கேங் என்று அழைக்கப்படுகின்றார்கள். தி சவுத் சைனா மார்னிங் என்ற பிரபலமான வார இதழினுடைய அறிக்கையின்படி இந்த முதியோர்கள் மூவரின் வயதையும் மொத்தமாக கூட்டினால் 227 வருடங்கள் வருகின்றது என்றும் இவர்கள் மூவரும் ஜப்பானில் குற்றச்செயல்களில் ஈடுபடும் முகங்களாக அறியப்பட்டு வருகின்றனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானிய வார்த்தையில் தாத்தாக்கள் என்பதை விளையாட்டுத்தனமாக கூறுகின்ற G3S என்ற பெயரிலேயே இந்த மூவரையும் அந்த நாட்டு போலீசார் அழைக்கின்றார்கள். இந்த ஜி கும்பலானது ஜப்பானினுடைய வடக்கு தீவான ஹொகைடோவில் பல திருட்டுச் சம்பவங்களை நடத்தி வருவதாக சந்தேகிக்கப்படுகிறது. 88 வயதான ஹைடியோ உமினோ, 70 வயதாகும் ஹிதேமி மசூதா மற்றும் 69 வயதாகும் கெசினி வாட்னாபே என்ற மூவரும் சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதே தங்களுடைய குற்றவியல் நிறுவனத்தை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் சிறையிலிருந்து விடுதலையாகியிருந்த குறித்த மூவரும் தங்களின் கவனத்தை வெளி உலகத்தின் பக்கம் திருப்பியிருக்கின்றார்கள். தங்களது சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக ஆளில்லாத வீடுகளை குறிவைத்து திருடி வருவதாகவும் இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. மே மாதம் ஹொகைடோவினுடைய பல பகுதிகளில் காணப்படும் ஆளில்லா வீடுகளில் இவர்கள் கொள்ளையடித்திருப்பதாக காவல்துறையினர் கூறுகின்றார்கள். ஆளில்லாத குடியிருப்புகளில் இருந்து மில்லியன் கணக்கான பணத்தை இவர்கள் கொள்ளையடித்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அதிக அளவிலான தங்க நகைகளையும் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். குறித்த தாத்தா கும்பலினுடைய குற்றச்செயல்கள் பற்றிய செய்திகள் அந்த நாடு முழுவதும் பரவ தொடங்கியதன் காரணமாக இவர்கள் மூவரை பற்றியும் பலவிதமான தகவல்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்தும் வெளியாகி வைரலாகிய வண்ணமாக இருக்கின்றன. குறித்த நபர்களை அந்த நாட்டு காவல்துறையினர் தேடி வருவதோடு இவர்களை கண்டுபிடிப்பதற்காக பல விசேட குழுக்களும் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றன.